வணக்கம், வாங்க கிளிநொச்சி கிச்சனுக்கு. இன்றைக்கி நாங்கள் நல்ல சுவையான Vattalappam தான் செய்ய போகிறோம். Vattalappam என்று சொன்னாலே, வட்டலப்பத்தை நினைச்சாலே வாயூறும். அதுவும் இன்றைக்கி நாங்கள் முஸ்லீம் ஸ்டைலில் நல்ல சுவையான Vattalappam தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த Vattalappam செய்கிறதுக்கு நான் 10 முட்டை எடுத்திருக்கிறேன். நல்ல பெரிய முட்டையாக தான் எடுத்திருக்கிறேன். அதோட பனங்கட்டி எடுத்திருக்கிறேன். இதில் 450 கிராம் பனங்கட்டி இருக்குது. நாங்கள் சீனி 100 கிராமும் சேர்த்துக்கொள்ளுவோம். இந்த வட்டலப்பத்தை நாங்கள் ஒன்றில் பனங்கட்டியில் செய்ய வேணும், இல்லாட்டி கித்துள் கருப்பட்டியில் செய்ய வேணும். நான் இதில் நல்ல பனங்கட்டி தான் எடுத்திருக்கிறேன். சீனி கலப்பு இல்லாதது, எங்களோட நாட்டு மருந்து கடையில் வாங்கினது. 25 கிராம் முந்திரி பருப்பு எடுத்திருக்கிறேன். இதை நாங்கள் கொஞ்சம் வெறும் சட்டியில் போட்டு சூடு காட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இதில் ஒரு சாதிக்காய் எடுத்திருக்கிறேன். அதில் நாங்கள் கொஞ்சம் தான் போடுவோம். அதோட 2 ஏலக்காய், 2 கராம்பு, ஒரு துண்டு கருவாப்பட்டை இவ்வளவும் எடுத்திருக்கிறேன். சாதிக்காய் நாங்கள் கோதை உடைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். சாதிக்காய் இந்த கோதை உடைச்சி கொண்டு வந்துட்டேன். முஸ்லீமாக்கள் செய்கிற வட்டலப்பத்தில் கட்டாயம் இந்த சாதிக்காய் போடுறது. எல்லாருமே கல்யாண வீடுகள்லாம் நாங்கள் போய் சாப்பிட்டா வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். அதுக்கு காரணம் இந்த சாதிக்காய் தான். நாங்கள் இதில் ஏலக்காய், கராம்பு, கருவாப்பட்டை இவ்வளோத்தையும் இடித்து எடுத்துக்கொள்ளுவோம். இந்த சாதிக்காயை வந்து நாங்கள் ஒரு ஸ்க்ரேப்பரில் துருவித்தான் எங்களோட வட்டலப்பத்துக்கு போட வேணும். அதை நாங்கள் பிறகு துருவி போட்டுக்கொள்வோம். இதில் திக்கான தேங்காய் பால் எடுத்திருக்கிறேன். இது ஒரு 350 மில்லி லிட்டர் வரும். இது ஒரு பெரிய நல்ல நெத்து தேங்காய் எடுத்து திருவி கொஞ்சமாக தண்ணி விட்டு திக்காக பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இனி நாங்கள் பனங்கட்டியை இடித்து எடுத்துக்கொள்வோம். பனங்கட்டியை இடித்து எடுத்துட்டேன். இனி நாங்கள் பானி காய்ச்சி கொள்ளுவோம். பானி காய்ச்சுறதுக்கு அடுப்பில் வச்ச பாத்திரத்திலேயே நாங்கள் முந்திரி பருப்பை கொஞ்சம் சூடாக்கி எடுத்துக்கொள்ளுவோம். இந்த முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் மொறுமொறுப்பு இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதால் நாங்கள் கொஞ்சம் சூடு காட்டி எடுத்துட்டா நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். மற்றபடி கலர் மாறுறதுக்கு வறுக்கக்கூடாது. கை பொறுக்கிற சூட்டுக்கு வறுத்து கொண்டா காணும். அதை நாங்கள் இறக்கி அப்படியே வைக்கக்குள்ள அது வந்து இறுகிரும். இனி நாங்கள் பனங்கட்டியை சேர்த்துக்கொள்ளுவோம். அதோட 100 கிராம் சீனி போட்டுக்கொள்ளுவோம். இதில் நான் தண்ணியான தேங்காய் பால் கொஞ்சம் விட்டு தான் இதை பானி காய்ச்ச போகிறேன். தேங்காய் பால் விடணுமென்ற அவசியம் இல்லை. நாங்கள் நார்மலாக பச்சை தண்ணியை விட்டு பானியை காய்ச்சி எடுத்துக்கொள்ளலாம்.
நாங்கள் ஒரு விஸ்கோ அல்லது கரண்டியோ எடுத்து இந்த பனங்கட்டியை கொஞ்சம் கலந்து விடுவோம். ஒரு கொதி வந்தோடனே இந்த பனங்கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சிரும். நான் இதில் ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி பால் விட்டுருக்கிறேன். இப்போ இதில் நாங்கள் இடித்து வச்சுருக்கிற கராம்பு, ஏலக்காய், கருவாப்பட்டை இவ்வளோத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ எங்களோட பானி தயாராகிட்டுது. நாங்கள் இதை அப்படியே நல்லா ஆற விடுவோம். இனி நாங்கள் முட்டையை அடித்து எடுத்துக்கொள்ளுவோம். ஒவ்வொரு முட்டையாக தனித்தனியாக அடித்து ஊற்றிக்கொள்ளுவோம். ஏனெண்டா ஒரே அடியாக நாங்கள் முட்டையை அடித்தோம்னு சொன்னால் சில முட்டைகள் பழுதாக போயிருந்தால் எல்லா முட்டையும் வீணாக போயிடும். பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ நான் இந்த முட்டைகளை சாதிக்காயை துருவி போட போகிறேன். ஆனால் நான் இதுக்குள்ள துருவே இல்லை. துருவினா எந்த அளவு போடுறோம்னு சொல்லி உங்களுக்கு தெரியாது. அதால் நான் இதை வெளியில் வச்சு துருவிட்டு அளவு நான் உங்களுக்கு காட்டுறேன். சாதிக்காயை நான் துருவிட்டேன். பார்த்தால் தெரியும் உங்களுக்கு, ஒரு கொஞ்சம் போல் தான் துருவி எடுத்திருக்கேன். நல்லா இது அவ்வளோ வாசமாக இருக்கும். ஒரு கையால் பிடிச்சோம்னா நாங்கள் ஒரு ரெண்டு விரலால் பிடிக்கக்கூடிய அளவுக்கு இது நல்ல தூளாக நான் துருவி எடுத்திருக்கிறேன். இதை பாருங்கள், பிடிக்கிற அளவை இந்த அளவு தான் போட வேணும். இதை விட கூட போடக்கூடாது. அதை நாங்கள் முட்டைக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். இப்போ எங்களோட பனங்கட்டி பானி நல்லா ஆறிட்டுது. இதையும் நாங்கள் இப்படியே முட்டைக்குள்ளே ஊற்றி கொள்வோம். நான் எல்லாத்தையும் ஒரே அடியாக விட்டு தான் செய்ய போகிறேன். நாங்கள் தனித்தனியாக ஒவ்வொன்றையும் அடித்து கொண்டிருக்க தேவையில்லை. இதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் ஒரே பாத்திரத்தில் போட்டுட்டு பிறகு நாங்கள் கலந்து விடுவோம். இப்போ இதுக்குள்ளே தேங்காய் பாலையும் விட்டுக்கொள்ளுவோம். கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் விட்டுக்கொள்வோம். உங்களுக்கு வேணாம்னு சொன்னால் தவிர்க்கலாம். நாங்கள் இப்போ ஒரு விஸ்க் எடுத்து முட்டையை லேசாக கலந்து விடுவோம். கொஞ்சம் கலந்து விட்டதுக்கு பிறகு நாங்கள் கை வச்சு தான் இதை அடிக்க வேணும். இந்த முட்டையை நாங்கள் கையால் அடித்தோம்னா தான் அந்த ஒரிஜினல் Vattalappam மாதிரி இருக்கும். நாங்கள் பீட்டராலேயோ விஸ்காலேயோ நல்லா கன நேரம் அடித்தோம்னு சொன்னால் அது வந்து புடிங் மாதிரி வந்துடும். இனி நாங்கள் விஸ்கை எடுத்துட்டு கையால் அடித்து கொள்ளுவோம். நாங்கள் இந்த கலவையை கையால் அடித்தோம்னு சொன்னால் இதில் நுரை கிளம்பி வராது, சும்மா கொஞ்சம் தான் வரும். இதே நாங்கள் விஸ்காலேயோ பீட்டராலேயோ அடித்தோம்னு சொன்னால் நிறைய நுரை வரும். நான் இந்த கலவையை ஒரு நிமிஷம்தான் கையால் அடிச்சிருக்கிறேன். இப்போ கலர் மாறிக்கொண்டு வருகுது. இப்போ நாங்கள் Vattalappam அடித்து முடிஞ்சது. இனி நாங்கள் இதை வடித்து கொள்ளுவோம். நாங்கள் வடிக்காமல் Vattalappam அவிக்கக்கூடாது. வடித்தால்தான் அதில் இருக்கிற சின்ன சின்ன அந்த வெடுக்கு மாதிரி இருக்கிறதெல்லாம் வடிக்கிறதோடைய தங்கிரும். வடித்து எடுத்துக்கொள்ளுவோம்.
எங்களோட வட்டலப்ப கலவை தயாராகிட்டுது. இதை நாங்கள் இனி சின்ன சின்ன கிண்ணங்களில் ஊற்றி அவிச்சு எடுக்கிறது தான் வேலை. நான் இதில் 2 அலுமினிய கிண்ணம் எடுத்திருக்கிறேன். ஒரு பெருசும் ஒரு சின்னதும் எடுத்திருக்கிறேன். இது ரெண்டுக்கும் பட்டர் பூசிட்டு நாங்கள் எங்களோட வட்டலப்ப கலவையை ஊற்றி கொள்ளுவோம். ஒரு கரண்டியால் எடுத்து நாங்கள் விடுவோம். கலந்து விட்டுட்டு தான் நாங்கள் எடுத்து விட வேணும். 2 கிண்ணத்துக்குள்ளேயும் வட்டலப்ப கலவையை விட்டுட்டோம். இனி நாங்கள் அவிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். அடுப்பில் தண்ணி கொதிச்சு கொண்டிருக்கு. நான் விறகு அடுப்பில் தான் அவிக்க போகிறேன். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு தான் நாங்கள் வட்டலப்பத்தை வைக்கணும். நான் இந்த வட்டலப்பத்துக்கு மேலால் ஒரு தட்டொண்டு போட்டு மூடுறேன். ஏனெண்டா அடுப்பு நிறைய தண்ணி கொதிக்கக்குள்ள கீழே இருந்து தண்ணி அடிச்சுதுன்னு சொன்னால் சில நேரம் உள்ளுக்கு வந்துடும். நாங்கள் ஒரு 20 நிமிஷத்தால், ஒரு 20-25 நிமிஷத்தால் இந்த தட்டை எடுத்துருவோம். இப்போ நாங்கள் வட்டலப்பத்தை மூட போகிற மூடியை ஒரு துணியால் சுற்றி கொள்ளுவோம். ஏனெண்டா மூடியில் தண்ணி படிஞ்சுதுன்னு சொன்னால் வேர்த்து அது வட்டலப்பத்துக்குள்ளே விழுந்துடும். ரெண்டாவது ஆவி வெளியே போகாமல் இருக்க வேணும். இந்த ரெண்டுக்காகவும் தான் நாங்கள் மூடியை துணியால் சுற்றி போட்டு வைக்க வேணும். நாங்கள் பாத்திரத்தை மூடிட்டு மேலால் ஏதாவது ஒரு வெயிட் ஒன்று வச்சுக்கொள்ளுவோம். இப்போ ஒரு 25 நிமிஷம் ஆகிட்டது. நான் இதை திறந்துட்டு நாங்கள் உள்ளுக்கு போட்டிருக்கிற அந்த தட்டை எடுத்துருவோம். ஏனெண்டா இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் வத்தி இருக்கும். தண்ணி மேலே கொதித்து பொங்காது. தட்டை எடுத்துட்டு நாங்கள் திரும்பவும் அப்படியே மூடி இன்னும் ஒரு 30-40 நிமிஷம் அவிய வேணும். ஏனெண்டா இது வந்து நான் கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் வச்சுருக்கிறேன். நாங்கள் சின்ன அளவான பாத்திரம்னு சொன்னால் ஒரு 45 நிமிஷம் அவிய காணும். எங்களோட Vattalappam அவிஞ்சிட்டுது. எனக்கு இந்த Vattalappam அவியறதுக்கு 1 மணி நேரம் பிடிச்சிருக்கு. ஏனெண்டா நான் எங்களோட கலவை கொஞ்சம் கணக்க நான் பெரிய பாத்திரத்துக்குள்ளே வச்சபடியாக 1 மணி நேரம் போயிருக்கு. நாங்கள் ஏதாவது ஒரு கரண்டியை பாவிச்சு நடுவில் குத்தி பார்த்தோம்னு சொன்னால் ஒட்டாமல் வரும். அப்படி ஒட்டாமல் வந்ததுண்டா Vattalappam அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இந்த வட்டலப்பத்துக்கு மேலால் எங்களோட முந்திரி பருப்புகளை கொஞ்சம் அடுக்கி கொள்ளுவோம். நாங்கள் இப்படி அமர்த்தி பார்க்கல பாருங்கள், பஞ்சு மாதிரி Vattalappam மேலே ஜம்ப் பண்ணி வருது. அப்படி வர வேணும், உள்ளுக்கு போகக்கூடாது. கஜு எல்லாம் அடுக்கிறதுக்கு பிறகு நாங்கள் வட்டலப்பத்தை இறக்கி நல்லா ஒரு 2-3 மணி நேரம் ஆற விடுவோம். 2 வட்டலப்பமும் அவிஞ்சிட்டுது. நான் சின்ன கிண்ணத்தை கேஸ் அடுப்பில் வச்சு அவிச்சு எடுத்துட்டேன். இனி நாங்கள் ஆற விடுவோம். எங்களோட Vattalappam தயாராகிட்டுது. இது நல்லா நான் ஒரு 4 மணி நேரம் போல் இதை ஆற வச்சிருக்கிறேன்.
இனி அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னு சொன்னால் வேலை முடிஞ்சுது. இந்த வட்டலப்பத்தை நாங்கள் மற்ற பக்கம் திருப்பி துண்டு போட தேவையில்லை. ஒரு குழிக்கரண்டி எடுத்து அதால் அப்படியே அள்ளி தட்டில் வச்சு சாப்பிட்டோம்னா சரி. Vattalappam பிடிச்சிருந்தா கிளிநொச்சி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தவறாமல் வீடியோ எல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். எங்களோட சுவையான Vattalappam தயாராகிட்டது. நீங்களும் இது போல் செய்து சாப்பிடுங்க. பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க. Vattalappam வந்து ஜூஸியாக இருக்க வேணும். எங்களோட Vattalappam ஆறுனதுக்கு பிறகு நல்லா ஜூஸ் எல்லாம் இறங்கி பார்க்கவே அட்டகாசமாக இருக்குது. எல்லாரும் இது போல் செய்து சாப்பிடுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.